ஒரு ஆர்வலராக கலந்து கொண்டு என்னை ஒரு விருந்தாளியாக ஆக்கிய மிக்க முதற்கண் என்னுடைய நன்றியை பதிவு செய்வதும் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், நான் வந்தது ஒரு புத்தகம் வாங்குவதற்காக. காலையில் அந்த ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கும்போதே பார்த்தோம், முடிவு பண்ணிட்டேன். திவாகருடைய நூலை நிச்சயமாக ஒரு சர்ப்ரைஸ், அவர் வந்து ஒரு ஷாக் கொடுக்கணும் அப்படின்னு நான் சங்கட சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தெரியுமா சார், நான் பார்த்துட்டேன் அப்படின்னு. ஏன்னா திவாகர் என்பது என்னுடைய அன்புக்கு இனிய ஒரு அன்பின் ஆழத்துக்கு உரியவர். அவர் ஆழமான அன்புக்கு உரியவர். ஏன்னா ஒரு ஒளிமறைவு இல்லாத முகம் நக நட்கிற நட்பு இல்லாமல் அகம் நக நட்கிற நட்புடையவர் அவர். இந்த புத்தகத்தினுடைய உழைப்பு, அவருடைய ஆய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா பேசிக்கிறார். அது ஒரு ஈர்ப்பு காரணம். எப்பவுமே அவர் ஒரு அருமையான பேராசிரியர் ஜெயவான் ஐயா சொன்ன மாதிரி அவர் ஒரு ரசிகமணி, ரசனையை முதன்மைப்படுத்துவார். எதுலையுமே ரசனையோடு பார்ப்பார் எதையுமே. அவருடைய அந்த உழைப்பு, அவருடைய அந்த நூல், பேராசிரியர் முனைவர் ரமேஷ் ஐயா சொன்னது போல மிகப்பெரிய ஒரு விரிவாக்கம் அடைந்து வரலாற்று பதிவாக ஒரு வரலாற்று ஏடாக ஒரு காரணமாக இருக்க, வரலாற்றுக்கான ஒரு அடிப்படை ஆதாரமாக விளங்க வேண்டும் சொல்லி இந்த நூலை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நூலையினுடைய நாயகர் ம.பொ.சி அந்த நூலை பற்றும்போது பார்த்தா என்னுடைய நினைவுக்கு பற்றி அவர் மேல்சபை தலைவர் தான் இந்த மாதிரி ஞாபகம். ஐயா சட்டமன்ற தலைவராக இருந்தார் சொல்லியிருக்கிறாரு. கடைசியாக முடிக்கும்போது சட்டமன்ற தலைவராக இருந்தார் என்று சொல்லியிருக்காரு. சட்டமன்ற தலைவராக இருந்ததாக எனக்கு நினைவில்லை. அது மேலவை தலைவராக இருந்தார். அது கூட மாற்று கருத்துடைய எம்ஜிஆர் அவர்களால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பதவி. எப்படி கண்ணதாசனை வந்து சிறப்பித்தாரோ அதே போல் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் தான் அவர் ம.பொ.சி வந்து மேலவை தலைவராக இருந்தார். அது ஒரு பதிவு செய்ய வேண்டிய விஷயம் எம்ஜிஆர் பீரியடில். இன்னொன்று சிறப்பான விஷயம், ம.பொ.சி என்னை வியக்கக்கூடிய விஷயம், கவி மாமணி காமு ஷரீஃப் இருக்கார்ல, கவி காமு ஷரீஃப், அவரோடு இணைந்து தமிழரசு கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பங்காற்றியவர். அம்மா சொன்ன மாதிரி சுதந்திர போராட்ட வீரர். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா நம்மெல்லாம் வியக்கிறோம். அவர் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கார், ஆய்வு பண்ணி இல்லை, அவருடைய சேவைக்காக, எழுத்து பணிக்காக, இலக்கிய பணிக்காக சென்னை பல்கலைக்கழகமே ஆய்வு பண்ணி டாக்டர் பட்டம் கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் என்னுடைய நினைவில் சொல்கிறேன். நூல் வந்து மிக அருமையான ஒரு உழைப்பு. இன்னொன்று, அவர் இரண்டாம் வகுப்பு தான் படிச்சுக்கிறார். இரண்டாம் வகுப்பு பள்ளி கல்வியுடைய ஒரு மனிதர். அவருடைய பாலபருவத்திலேயே, டீனேஜ்லேயே திருவருட்பா, திருவாசகம், தேவாரம் இதெல்லாம் மனப்பாடம் பண்ணக்கூடிய சக்தி உள்ளது. மிகப்பெரிய ஒரு டவுன் ட்ரானு சொல்லுவாங்கள்ல, ஒரு தன்னுடைய பிள்ளையை ஒரு பெற்றோர் அடமானம் வைக்கக்கூடிய அளவு வறுமை.
அப்படிப்பட்ட வறுமையெல்லாம் வந்து சூழலில் வந்தவர், வாழ்ந்தவர் அவர். அவர் வீடு சுற்றும் தொழிலாளியாக, நெசவாளராக, வீடு கட்டுற சிற்றாளாக, அச்சுக்கோப்பாளராக பல துறைகள் இருந்திருக்கிறார். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இப்போ மாணவர்கள் எல்லா கல்வியும் எளிமையாக கிடைக்கிறது. ஆய்வாளர்களுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பேராசிரியர் இல்லாமல் ஒரு மூத்த அண்ணனாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா அடிப்படை வசதிகளும் கிடைக்கிறது. அது எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை உங்களை மனசாட்சியை விட்டு விடுகிறேன். நான் குறை சொல்ல வரலைங்க, குறை சொல்லலை, பத்தாது. உங்களுடைய உழைப்பு இந்த மாதிரி ஆளுமைகளை காணும்பொழுது, படிக்கும்போது ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். அதற்காக திவாகரன் நன்றி சொல்லணும். காலம் தாழ்த்தி வரக்கூடிய நூலாக இருந்தாலும் இன்றைய மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆவணம், ஒரு உந்து சக்தியாக இந்த நூல். ம.பொ.சியில் வரலாறு படிக்கணும். வரலாற்று ம.பொ.சியை பற்றிய மாற்று கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள் நிறைய உண்டு. ஆனாலும் அவரையும் ஜெயகாந்தனையும் இவங்கெல்லாம் வந்து பள்ளி படிப்பு என்பது எதுவுமே கிடையாது. கலைஞர் அவர்களையும் கல்லூரியே காலேஜ் இவங்கெல்லாம், ஜெயலலிதா அம்மையார்களும் கல்லூரி என்ன, கல்லூரி படிக்கட்டு கால் வைக்கல. ஆனால் கல்லூரி படிப்பு என்பது வேறு, பள்ளி படிப்பு என்பது வேறு, தனி ஆளுமை வளர்த்துக்கொள்ளக்கூடிய மாற்றுத்திறன் என்பது வேறு. மாற்றுத்திறன் என்பது ஏதோ உடல் ஊனத்தை மட்டும் சொல்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் திறன் இருக்கும். அந்த திறன் தான் மாற்றுத்திறன். சம்திங் டிஃப்ரெண்ட், மற்றவர்கள் மாற்று காண்கிற தனிமைப்படுத்தி காட்டுறது திறன், அதுதான் மாற்றுத்திறன். நம்ம எதை நினைக்கிறோம், குறைபாடு மாற்றுத்திறன் நினைச்சிட்டு இருக்கிறோம். அந்த சொல்லாக்கமே கலைஞர் உருவாக்குனது தான். ஏன்னா அந்த மாற்றுத்திறன் என்பது எல்லோரும் இந்த ஹிடன் சொல்லுவாங்க, மறைந்து இருக்கிற திறனை வெளிப்படுத்தக்கூடியது. அந்த வகையில் திவாகரன் நான் மனசார வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். அவர் திறன் மேன்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவன் அவரின் மேலும் இந்த ஆற்றலையும் அறிவையும் அவருடைய உழைப்பையும் மேம்படுத்துவானாக என்று பிரார்த்தித்தவனாக வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.